கடகம், கடகராசி என்பர்களே, பிறக்கின்ற ஆடி மாதம் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. சூரியன் வந்து உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறது தான் ஆடி மாதம். இது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். காலபுருஷ தத்துவத்தின் அந்த முதல் இடத்துல மேஷத்தில் தான் சூரியன் வந்து உச்ச பலத்தை பெறுகின்றார். அதனால் சூரியன் வந்து ஒரு ராசியில் இருந்தாலோ ஒரு லக்னத்தில் இருந்தாலோ ரொம்ப விசேஷமான ஒரு அம்சம் அது. பத்தில் இருக்கும்போது தான் நேரடியாக திக்பலம் ரொம்ப நல்ல பலன் நம்ம சொல்லுவோம். அப்புறம் பதினொன்றில் இருந்தாலும் பலன் கிடைக்கும், ஆறாம் இடத்துல இருந்தால் பலன் கிடைக்கும், மூன்றாம் இடத்துல ராசியில் இருந்தாலும் சில பேருக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதில் நீங்கள் ஒருத்தர். ராசியில் சூரியன் இருக்கார், புதனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ கல்வியில் சிறந்து விளங்கலாம். படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வேணும், நீங்கள் பெரிய ஒரு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறதுக்காக விரும்புகிறீங்க, வெளிநாடு போய் படிக்க ஆசைப்படுறீங்க, முயற்சிக்கிறீங்கன்னா இந்த மாதம் பலன் கிடைக்கும். ஏன்னா இது ஆடி மாதம், இந்த முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், ஆவணி பிறந்து பார்த்துக்கலாம், நீங்கள் விட்டுறக்கூடாது. ஆடி மாதம்னு சொன்னால் கல்யாணத்தை ஆவணியில் செய்யலாம். கிரகப்பிரவேசம் வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குன்னு சொன்னால் அடுத்த மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். மற்றபடி இது போல் படிக்கிற விஷயங்களையோ வேறு விஷயங்களையோ தவிர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் பிளான் பண்ணுற அந்த வேலையை செய்யலாமா வேணாமான்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுக்கணும். அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் இதை செய்யலாமா வேண்டாமா பொதுவாக, அப்புறம் என்னுடைய ஜாதகத்திற்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திக்கு இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாமே தவிர நீங்களாகவே ஆடி மாதம் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எதையுமே தவிர்க்கக்கூடாது. இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறேன். மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து உயர்கல்வி சம்பந்தமாக செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். சூரியன் புதன் சேர்ந்து ராசியில் சஞ்சரிக்கிறது, அது வந்து நிபுண யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிபுணத்துவம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏற்கனவே அப்படி பெற்றவர்கள், நிறைய படித்தவர்கள், பட்டயங்கள்லாம் வாங்கி வைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்குண்டான வேலை உங்களுக்கு இல்லை, அல்லது ஒரு வேலை இருந்தது, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டீங்க, ஹெல்த்து சம்பந்தமாகவோ அல்லது ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாகவோ, அல்லது மறுபடியும் படிக்கிறதுக்காக ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டீங்க, இடமாற்றம் நடந்தது, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டுருந்தால் மீண்டும் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இந்த மாதத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படியாக கல்வி சாதகமாக இருக்குது, உத்தியோகம் பெறுவது சாதகமாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். சமீபத்தில் அந்த அஷ்டம சனி முடிந்தது. அது இருந்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் அடி மேலே அடி, கஷ்டம் மேலே கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சூரியன் புதன் சேர்ந்து ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அம்சத்தில் பனிரெண்டில் குரு சுக்கிரன். அதனால் இன்னும் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனம் போட்டு திரும்ப அதை எடுக்க முடியும். நல்லவர்கள் வந்து வேலைக்கு கிடைப்பார்கள், நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உங்களுடைய தொழில் சம்பந்தமாக எங்கேருந்தெல்லாம் அனுமதி வரணுமோ, அப்ரூவல்ஸ்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். குரு சுக்கிரன் சேர்ந்து பனிரெண்டில் சஞ்சரிக்கிறாங்க. ரெண்டு சுபர்கள் அவர்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல போய் சஞ்சரிக்கும் போது திருமண விஷயமே நடக்காதுன்ற மாதிரி நம்ம பொதுவாக பலனை சொல்லிடலாம். குரு வந்து சாதகமாக இல்லை, அப்போ கல்யாண விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடையாது, இந்த வருடத்திலே கூட கிடையாது அப்படின்றது பொதுவான ஒரு விஷயமா நம்ம சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்வது வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கு அழகு கிடையாது. மேலோட்டமாக ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம தீர்மானிக்கிறது. அதுபோல் சுக்கிரன் கலத்திர காரகன், அவர் வந்து இந்த ஆடி பத்தாம் தேதி வந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்திலிருந்து விடுபட்டு விரயஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு போயிறாருன்னு. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் பன்னிரெண்டில் இருந்தாலும் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். திருமண விஷயங்கள் பற்றி நீங்கள் பேசலாம், பொருத்தம் பார்க்கலாம், பொன் பார்க்கலாம், ரெண்டு வீட்டாரும் கலந்து பேசலாம், திருமணத்திற்கு முந்தைய ஏற்பாடுகள்லாம் தாராளமாக செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. காரணம் என்னென்னா, சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு போனாலும் முழு முழுவதாக மறைவது கிடையாதுன்ற விதிவிலக்கு இருக்கிறது. நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி காலபுருஷத்தின் பன்னிரெண்டில் தான் அவர் உச்சம் அடைகின்றார். அடுத்து குரு பகவான் அவர் பன்னிரெண்டில் இருக்கார். ரெண்டு சுபர்கள் பன்னிரெண்டு இருக்காங்க. பன்னிரெண்டு தான் வந்து அயனம் சயனம் சுகம் போகம்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்களுக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறது அந்த பாவம், பன்னிரெண்டாம் பாவம். அதனால் ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து தாம்பத்திய இன்பம் வேணும் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கணும்னா அந்த பன்னிரெண்டாம் இடமும் நன்றாக இருக்கணும். அதனால்தான் பன்னிரெண்டில் சனி இருக்கக்கூடியவர்கள் வந்து சன்னியாசின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தாது. அதற்கான நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது, தொடர்புகள் இருக்கிறது, இணைவுகள் இருக்கிறது. அப்படிலாம் பார்க்கும்போது தான் பொதுவாக உதாரணத்துக்காக சொல்கிறேன். அதனால் திருமண விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். செவ்வாய் ரெண்டில் இருக்கார், அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு போகிறார். அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். நல்ல உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி வந்து தினமும் செய்வது நல்லது. பேச்சில் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் முதல் பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் பேச்சில் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு போகும்போது சகோதர வழியில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஆடி பூரம், இது வந்துட்டு அம்பிகை வந்து நம்முடைய பொண்ணாக குழந்தையாக நினைத்து அவளுக்கு வந்து அந்த அளவுக்கு விசேஷமாக அலங்காரங்கள் செய்து வளைகாப்புலாம் செய்யக்கூடிய ஒரு அம்சம். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது திருமண விஷயங்கள், புத்திர சந்தானம் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசியாதிபதி சந்திரன், அவருக்கான பிரீத்தி தேவதை தான் அம்பாள். அந்த அம்பாளுக்கு விசேஷமாக நம்ம கொண்டாடக்கூடியது அந்த ஆடி மாதம். அதில் அந்த ஆடி பூரம்னு சொல்லக்கூடியது வந்து மிகச்சிறந்ததாக இருக்கின்றது. சிகரம் வைத்தது போல இருக்கின்றது. அந்த ஒரு விசேஷமான அம்பாளுக்கு வந்து நம்ம அழகு செய்து பார்க்கக்கூடிய ஒரு பலனை நமக்கு வந்து தரக்கூடியதாக இருக்கிறது. கிரீடம் வைத்தது போல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படியாக ஆடிப்பூரம் உங்களுடைய வழிபாட்டினால் அதை செய்யுங்கள். இந்த மாதம் சாதகமாக இருக்கும்.